வணக்கம் Nagai valipokkan viewers. இந்த முருகன் சிலையை செதுக்குனவருக்கு கண்ணும் இல்லை, கட்டை விரல்களும் இல்லை. ஆனால் எப்படி உருவானுச்சு இந்த முருகர் சிலை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். எண்கண் முருகன் பார்க்கலாம் வாங்க.
நேராவா? ஆ
அதான் கோயில், அது பின்னாடி தான் கோயில்.
சரி. பக்கம் வியூவர்ஸ், நீங்கள் வந்து போன டைம் பொரவச்சேரி முருகர் கோயில் பார்த்தீங்க. இன்றைக்கி வந்து எண்கண் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்க்காதவங்க போயிட்டு எல்லா லிங்கையும் டச் பண்ணி எல்லா கோயிலையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இது வந்து பெரிய வரலாறு உள்ள ஒரு ஆயிரம் வருஷத்துக்கும் பழமையான ஒரு கோவில். இதுக்கு பெரிய வரலாறு இருக்குது. கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. உள்ளே போய் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
கோடி கோடி பாட்டும் கந்தன் புகழச் சொல்லுமே முருகன் குறுநகையில் தோன்றும் ஜோதி, நகையில் தோன்றும் ஜோதி.
முத்தரசன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் எட்டுக்குடி, பொரவைச்சேரி, இப்போ நம்ம பார்க்க இருக்கிற எண்கண் முருகன் கோவில். இந்த மூணு கோவிலுமே ஒரே சிற்பியால் கட்டப்பட்ட கோவில். மூணு கோவில்லையுமே முருகர் மயில் மீது ஆறு முகத்தோட காட்சி தரார். இந்த கோவிலுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அஷ்டநேத்திரபுரம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொரவைச்சேரி பக்கங்களை ஆட்சி செய்த ஒரு மன்னன் அந்த முருகர் கோவிலில் ஒரு முருகர் சிற்பத்தை நிறுவ சொல்கிறார்.
தத்ரூபமாக ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி அந்த சிற்பமும் அமையுது. இது மாதிரி எங்கேயுமே இது மாதிரியான அழகான ஒரு சிற்பத்தை எங்கேயுமே இந்த சிற்பி இதுக்கப்புறம் நிறுவக்கூடாது அப்படிங்கிற ஒரு முறையில் அந்த சிற்பிக்கிட்டே இருந்து சிற்பியோட இரண்டு கட்டவர்களையும் தானமாக வாங்கிறாரு ராஜா. கட்டவிரல் இல்லாமலே எட்டுக்குடிங்கிற இடத்துல அதே மாதிரி தத்ரூபமாக ஆறு முகத்தோட பன்னிரெண்டு கரத்தோட முருகர் சிலையை மயில் மீது நிறுவுறாரு அந்த சிற்பி. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ராஜா கடும் கோபத்தோட வந்து சிற்பியோட இரு கண்களையும் பிடுங்கிறாரு. கண்ணும் இல்லை, ரெண்டு கட்டவிரலும் இல்லை. சிற்பி தூங்கும்போது அசரீதி சொல்லுது, நீ அஷ்டநேத்திரபுரத்தில் போய் முருகர் சிலையை நிறுவு, உனக்கு கண்டிப்பாக கண்ணு வரும் அப்படின்னு சொன்ன உடனே அஷ்டநேத்திரபுரத்துக்கு கண்ணு தெரியாமல் அங்கேயும் எங்கேயுமா உலாவி அந்த சிற்பி போய் ஒரு வழியாக அஷ்டநேத்திரபுரத்தில் சேர்றாரு. அஷ்டநேத்திரபுரத்துக்கு எதனால் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியாததுனால தன்னுடைய படைக்கும் தொழிலை இழந்த பிரம்மன் இந்த சிவன் கோயிலுக்கு வந்து பூக்களை கொண்டு பூஜித்து சாபமோச்சனம் பெற்றதா ஒரு ஐதீகம் இருக்கு. ஆறு பூக்கள் பற்றாக்குறையினால தன்னுடைய கண்களை பிடுங்கி சிவனுக்கு பூஜை செய்தனால சாபமோச்சனம் பெற்றாரு அந்த பிரம்மன். மட்டும் இல்லாமல் இது ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி உள்ள சிவன் கோயில்னு சொல்லப்படுது. ஒரு வழியா ஒரு சிறுமியின் உதவியால இந்த சிவன் கோயிலுக்கு வந்து சேர்றாரு அந்த சிற்பி. ஒரு வழியா அந்த முருகர் சிலைய அவர் செதுக்கி முடிக்கிறாரு. அந்த முருகனுக்கு கண் திறக்கும் போது அந்த சிற்பி, எனக்கே கண்கள் இல்லை, நான் எப்படி அந்த முருகனுக்கு கண் திறப்பேன் அப்படின்னு சொல்லும்போது செதுக்கப்பட்ட முருகன் சிலை மீது ஒளிப்பட்டு தவறுதலா ரத்தம் வர ஆரம்பிக்குது. அந்த ரத்தம் சிற்பியின் கட்டை விரலையும் துண்டிக்கப்பட்ட அந்த பார்வைகளையும் படுது. சிற்பிக்கு வெட்டப்பட்ட அந்த விரல்களும் சரியாகுது, பார்வையும் திரும்ப கிடைக்குது. கண் திறந்த முருகா என்ற சிற்பியால் அழைக்கப்பட்டதால இந்த சிவன் கோயில் இப்போ எண்கண் முருகன் கோயிலா மாறிடுச்சு. அப்புறம் இந்த சிற்பியோட உடலை இந்த கோவில்லையே புதைச்சிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிற்பி செதுக்கிய மூணு சிலையிலையுமே நரம்புகள் புடைக்கிற மாதிரி, நகங்கள் தெரியற மாதிரி அந்த காலத்தில் செதுக்கப்பட்ட அந்த சிலை தான். பனிரெண்டு காதுலையும் திருகாணி மாட்டி தோடு போடுற அளவுக்கு செதுக்கப்பட்டிருக்கு இந்த சிலை. முருகர் சிலையையும் அதை சுற்றியுள்ள திருவாச்சியையும் மயிலோட ரெண்டு கால்களில் தாங்கியிருக்கா மாதிரி செதுக்கியிருக்காரு இந்த சிற்பி. இந்த வரலாற்று சிறப்புமிக்க முருகன் கோயிலை சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறக்காம நம்ம Nagai valipokkan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.